ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கான பதிவுல ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய ஆஷாட பஞ்சமி திதி, ஆனி மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி திதி எந்த நாளில வருது, இந்த நாளில வாராகி தாயார நாம எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும், ஒரு மணி நேரத்துல நீங்க கேட்டது கிடைக்க, அதாவது உங்களுடைய வேண்டுதல் வந்து பழிக்க வாராகி தாயாருக்கிட்ட நாம எந்த முறையில வழிபாட்டை வந்து வைக்கணும், அதை பத்தின ஆன்மீக தகவலையும், அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய ஆஷாட பஞ்சமியோட சிறப்புகள் குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் வாராகி வழிபாடு பத்தி நிறைய பதிவுகள் வந்து நம்ம வந்து பதிவேற்றம் வந்து பண்ணியிருக்கோம். குறிப்பா வந்து வாராகி தாயாருடைய நிறைய மந்திர ஜபங்கள், அதாவது எந்தெந்த காரியங்களுக்காக என்ன மந்திரங்கள் வந்து நாம வந்து உச்சாடனம் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய வந்து நம்ம வந்து பதிவு வந்து பண்ணியிருக்கோம். அந்த மந்திரங்கள் அனைத்தையுமே ஒரு சேர நான் பதிவுல நான் வந்து கொடுக்குறேன். இதை வந்து நீங்க ஆஷாட பஞ்சமி திதியில ஒரு முறையாவது நீங்க வந்து உச்சாடனம் வந்து பண்ணுங்க. ஏன்னா வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அரிதான நாள் தான் இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில அன்னையோட மனம் வந்து குளிரும்படி நாம பூஜை வந்து பண்ணணும். அப்படி பூஜை பண்றப்போ நீங்க கேட்டது அனைத்துமே வந்து கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்து பிறக்கும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா மாதம் மாதம் நமக்கு பஞ்சமி திதி வந்தாலும் கூட ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னை வாராகி வழிபாட்டுக்கு மிகவும் உகந்ததா வந்து சொல்லப்படுது. இந்த நாளில நாம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே சித்திக்கும் அப்படின்னு பிரம்மாண்ட புராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சாக்த வழிபாடு அப்படின்றது அம்பிகையை முதற்கடவுளாக கொண்டு வழிபாடு செய்கிறது. நம்ம நிலத்தோட ஆதி வழிபாட்டு முறையான தாய் தெய்வ வழிபாட்டோடு தொடர்புடையது. ஆதி அன்னையை சகல சக்தியாகவும் இருந்து சகல உலகங்களையும் காப்பவள் அப்படின்றதுதான் இதனுடைய தாத்பரியம். அன்னையை வழிபடக்கூடிய விழாக்கள்ல நவராத்திரி மிகவுமே வந்து முக்கியமானது. பொதுவா நவராத்திரி அப்படின்னு சொன்னதுமே நமக்கு புரட்டாசி மாதம் நாம கொண்டாடக்கூடிய ஆயுத பூஜை காலமான மகா நவராத்திரி தான் நினைவுக்கு வரும். ஆனா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா 12 மாதங்களிலும் 12 நவராத்திரிகளை கொண்டாடக்கூடிய பழக்கத்தை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வச்சிருந்தாங்க. கால போக்குல அந்த வழக்கம் வந்து குறைந்து முக்கியமா 4 நவராத்திரிகள் கொண்டாடக்கூடிய பழக்கம் வந்துட்டு வந்தது. அந்த 4 நவராத்திரிகள் எவை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி.
ஆஷாட நவராத்திரி மிகவுமே விசேஷமானதா சொல்லப்படுது. ஆஷாட மாதம் அப்படின்றது சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதங்கள்ல ஒண்ணு. இந்த மாதம் ஆனி மாத அமாவாசையோடு தொடங்கி ஆடி மாத அமாவாசை முன் தினத்தோடு முடிவடையும். ஆனி மாத அமாவாசைக்கு மறுதினம் தொடங்கி அடுத்த 9 நாட்களும் நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுது. இந்த நவராத்திரிக்கு உரிய தேவி நம்மளுடைய வாராஹி அம்மன். வாராஹி அம்மன் சப்த மாதர்கள்ல ஒருவரா போற்றப்படுறாங்க. கிராமங்கள் தோறுமே அனைத்து கோயில்களிலும் பாத்தீங்கன்னா சப்த மாதர்களுக்கு அப்படின்னு ஒரு வழிபாட்டு முறை வந்துட்டு இருக்கும். காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சப்த மாதர்களும் மனித வாழ்க்கைக்கு தேவையானவற்றை கொடுக்கிறவங்க அப்படின்றது நம்பிக்கை. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா ஆனி ஆடி மாதங்கள் விவசாயத்துக்கு உரிய மாதங்கள். இந்த மாதங்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா புதிய மழை பெய்து நிலம் விதைப்புக்கு உகந்ததா வந்துட்டு இருக்கும். இந்த காலத்துல நாம வழிபட வேண்டிய தெய்வம் வாராஹி அம்மன். அன்னையோட கைகள்ல ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தர்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இவ உழவு தொழிலை காத்து அருள்பவள் அப்படின்றத அடையாளமா வந்து சொல்லப்படுது. அதனாலதான் தமிழகத்தோட நெற்களஞ்சியமான தஞ்சை பெரிய கோவில்ல வாராகி அன்னைக்கு அப்படின்னு தனி சந்நிதி வந்துட்டு இருக்கு. தஞ்சை பெரிய கோவில்ல இப்போதுமே ஆஷாட நவராத்திரி ரொம்பவே வந்து விசேஷமா வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. அன்னைக்கு இந்த நாட்கள்ல நவதானிய அலங்காரம், தேங்காய்ப்பூ, சந்தனம், குங்கும அலங்காரம் அப்படின்னு தினமும் ஒரு பொருளால் சிறப்பு அலங்காரம் செய்து வழிபாடு வந்து நடத்தப்படுது. வாராகியை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த திதி பஞ்சமி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு 2 காலங்களிலும் வாராகி தாயார நாம வழிபடணும் அப்படின்னாலும் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி மிகவுமே முக்கியம் வாய்ந்ததா வந்து சொல்லப்படுது. வாராகி அன்னைக்குரிய அர்ச்சனை மந்திரங்கள்ல ஆஷாட பஞ்சமி பூஜான பிரியாயை நமக அப்படின்ற ஒரு வரி வந்துட்டு இருக்கும். ஆஷாட மாத பஞ்சமியில செய்யப்படும் பூஜைய அன்னை பிரியமுடன் ஏற்றுக்கொள்வாள் அப்படின்றதா இதனுடைய பொருள். நவராத்திரியில பஞ்சமி திதி வந்து பாத்தீங்கன்னா நடுநாயகமான தினம். அதனாலதான் அவளுக்கு பஞ்சமி வழிபாடும் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. வாராகி அன்னைக்கே பஞ்சமி அப்படின்ற ஒரு திருநாமமும் வந்துட்டு இருக்கு. அதற்கு பஞ்சமி திதிக்கு உரியவள் அப்படின்னு பஞ்சம் போக்குபவள் அப்படின்னு நாம வந்து பொருள் வந்து எடுத்துக்கலாம். இந்த பஞ்சமி திதியில வாராகி தாயார நாம எந்த முறையில வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய, அதாவது வாராகி தாயாருடைய திருவுருவ படமோ திருவுருவ சிலையோ இருந்தது அப்படின்னா அதை வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து வாராகி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்பு தானிய கோலமிட்டு நாம வழிபாடு செய்யறது அப்படின்றது சிறப்பு. நவதானியங்களால கோலமிட்டு நாம வழிபாடு செய்யணும். வீட்டுல பஞ்சமி அன்னைக்கு பூஜை அறையில விளக்கேற்றி நவதானிய கோலமிட்டு அதை தானியங்களை வச்சு அலங்கரித்து அன்னை வாராகிய வழிபாடு செய்தா வீட்டுல எப்போதுமே தானியங்கள் வந்து நிறைந்திருக்கும். வறுமை அப்படின்ற ஒண்ணு வந்துட்டு இருக்காது. பஞ்சம் தலை தெறிக்க ஓடிவிடும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. சதுரங்க சேனா நாயிகா அப்படின்ற ஒரு திருநாமமும் அன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இதனுடைய பொருள் லலிதாம்பிகையின் நால்வகை படைகளுக்கும் சேனாதிபதி வாராகி அன்னை. அதனாலதான் வாராகி அன்னையை வழிபாடு செய்யறவங்களுக்கு எதிரிகளால உண்டாகக்கூடிய பயங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லப்படுது.
வாராகிக்காரனிடம் வாதாடாதே அப்படின்ற ஒரு சொல்லாடல் வந்துட்டு இருக்கு. காரணம், வாராகியை வழிபாடு செய்பவர்கள் சகல வித்தைகளிலும் சிறந்து விளங்குவார்கள் அப்படின்றது நம்பிக்கையாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. வாராகி தாயாருடைய துன்பம் தீர்க்கும் துவாதச நாமங்கள். இந்த துவாதச நாமங்களை நாம இந்த பஞ்சமி திதியில சொல்லி வழிபாடு செய்யறப்போ நமக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த துவாதச நாமங்கள் பத்தி பிரம்மாண்ட புராணம் விவரித்து வந்து சொல்லுது. பண்டாசுர வதத்துக்கு லலிதாம்பிகை வந்து புறப்படுறப்போ தேவி வாராகியும் தன் கிரிச்சக்கரத்துல எழுந்து போனாங்க. அப்ப சுற்றிருந்த தேவதைகள் வாராகியை துவாதச நாமங்கள் சொல்லி துதிப்பாடல் வந்து பாடினாங்க. துவாதசம் அப்படின்னா 12 அப்படின்னு அர்த்தம். இந்த 12 நாமங்களை சொல்லி துதித்து அன்னையை நாம வழிபாடு செய்தா சகல காரியங்களும் நமக்கு சித்தியாகும் அப்படின்னு சொல்லுது பிரமாண்ட புராணம். வாராகி தாயாருடைய துவாதச நாமங்கள்: பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆத்ம சக்ரேஸ்வரி, அரிக்னை. இதுதான் வாராகி தாயாருடைய துவாதச நாமங்கள். இந்த 12 நாமங்களையும் ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்னைக்கும் அன்னையோட சந்நிதியிலோ, அதாவது வாராகி தாயாருடைய கோவில் பக்கத்துல இருந்ததுன்னா அந்த கோவிலில் போயோ, அல்லது உங்க வீட்டிலேயே அம்பிகையோட படத்துக்கு முன்போ, இல்ல விளக்கேற்றி நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அந்த விளக்குக்கு முன்போ நீங்க வந்து நின்னுட்டு இந்த 12 நாமங்களை சொல்லி நீங்க வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல நாளா தடைப்பட்டு கிடக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து வெற்றியாகும். பூமி தொடர்பான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா இந்த முறையில நீங்க வழிபாடு செய்யறப்போ அந்த பிரச்சனை அனைத்துக்குமே ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். குறிப்பா பூமி தொடர்பான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கிறவங்க கட்டாயம் வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அன்னை. வாராகி தேவியை பஞ்சமி தினத்தன்று விரதமிருந்து வழிபாடு செய்தா பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்தும் சாதகமாகும் அப்படின்றது நம்பிக்கை. வாராகி தேவிக்கு சில நைவேத்தியங்கள் விசேஷமா சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம நிறைய பதிவுகள்ல வந்து பார்த்திருக்கோம். இருந்தாலும் ஒரு முறை இந்த பதிவுக்காக பூண்டு கலந்த தோல் நீக்காத உளுந்து வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த தயிர் சாதம், சுண்டல், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு தோசை, குங்குமப்பு, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், கருப்பு எள்ளுருண்டை, சக்கரவள்ளி கிழங்கு, தேன். இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் அவிழ்த்து அதோடு சாதம் சேர்த்து நாம வந்து படைக்கலாம். தேன் கலந்து, அதாவது வெள்ளை மொச்சை வந்து அவிச்சிட்டு அது கூட தேன் கலந்தும் நாம வந்து படைக்கலாம். இந்த நைவேத்தியங்கள்ல உங்களால எந்த நைவேத்தியம் செய்து படைக்க முடியுமோ அதை செய்து வாராகி அன்னைக்கு படைத்து வாராகி அன்னையை வழிபாடு செய்துவிட்டு முடிந்த அளவு ஒரு 3 பேருக்காவது இன்றைய தினத்துல நீங்க தானம் வந்து கொடுக்கிறது அப்படின்றது, அன்னதானம் வந்து கொடுப்பது உங்களுக்கு பல மடங்கு பலன்களை வந்து பெற்றுத்தரும்.
அடுத்ததா இந்த வருடத்துக்கான ஆஷாட பஞ்சமி திதி எப்ப வருது, எந்த நாள்ல தொடங்குது, திதி எப்ப முடியுது, எந்த நேரத்துல நாம வழிபாடு செய்யணும், அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஆஷாட பஞ்சமி திதி அப்படின்னு நமக்கு கேலண்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. ஜூலை 10ஆம் தேதி 2024 புதன்கிழமை, அதாவது இன்றைய தினம்தான் ஆஷாட பஞ்சமி திதி. இந்த திதி எப்ப தொடங்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 10 புதன்கிழமை ஆனி மாதம் 26ஆம் தேதி காலை 7:52 வந்து பஞ்சமி திதி வந்து தொடங்கி ஜூலை 11 ஆனி மாதத்துக்கு 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10:03 வரைக்கும் நமக்கு இந்த திதி வந்துட்டு இருக்கு. இன்றைய தினம் புதன்கிழமையோடு கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியாக வந்திருப்பது மிக மிக வந்து சிறப்பு. புதன்கிழமையில வாராகி தாயாரை நாம வழிபாடு செய்ய தொடங்கினா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கிறதா வந்து சொல்லப்படுது. அந்த அளவுக்கு புதன்கிழமையில் வரக்கூடிய பஞ்சமி திதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி திதியானது ஆஷாட பஞ்சமி திதி, அதாவது வாராகி தாயார் அவதரித்த நாளாகவே வந்து கூறப்படுறதுனால அது இந்த புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி மிக மிக வந்து சிறப்பானது. அது பாத்தீங்கன்னா இந்த 9 நாட்களும் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய 9 நாட்களுமே நாம அன்னையை வந்து வழிபாடு வந்து செய்யலாம். வழிபாட்டை நாம வீட்டில் இருந்தபடி எப்படி வந்து செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஒவ்வொரு பஞ்சமி திதி, அதாவது வளர்பிறை தேய்பிறை இந்த 2 பஞ்சமி திதிகளையும் தொடர்ந்து கடைபிடிப்பவர்கள் வந்து இருப்பீங்க. அவங்க வந்து உங்களுடைய வழக்கப்படி நீங்க எப்படி வந்து கடைபிடிப்பீங்களோ அதே போல உங்க பூஜை முறை வந்து ஆரம்பிச்சிருங்க. இப்ப புதுசா இந்த பஞ்சமி திதி வழிபாட்டை வந்து கடைபிடிக்க போறீங்க அப்படின்னு சொல்றவங்க நீங்க வந்து காலையில இருந்தே விரதம் வந்து இருக்க ஆரம்பிக்கணும். விரதம் இருக்க முடியாதவர்கள் நீங்க நல்லா வந்து 3 வேளையும் சாப்பிட்டுட்டே வந்து தாயாரை வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு தவறுமே வந்துட்டு கிடையாது. இப்ப மாலை நேரத்துல நீங்க வந்து பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா காலையில குளிச்சிருந்தாலும் கூட மாலை நேரத்துல நாம பூஜை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே வந்து எடுத்து வச்சிருங்க. வீட்டுல திருவுருவப்படமோ சிலையோ வந்துட்டு இருந்ததுன்னா அதற்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணி வச்சிருங்க. இப்ப சிலையும் இல்லை திருவுருவப்படமும் இல்லை அப்படின்றவங்க வந்து விளக்கை வந்து ஏற்றி வைத்து 5 முகம் கொண்ட விளக்கு வந்து ஏற்றுவது வந்து சிறப்பு. அல்லது 5 அகல் விளக்குகள் வந்து தனித்தனியே வந்து எடுத்துட்டு அதுல நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டோ அல்லது சிகப்பு திரி நம்ம வந்து யூஸ் பண்ணியோ நம்ம திரி வந்து ஏற்றலாம். இந்த 2 நிறத்தில் இருக்கக்கூடிய திரி கிடைக்கலை அப்படின்னு சொல்றவங்க வந்து நீங்க நார்மலா நம்ம காட்டன் திரி போட்டு நம்ம வந்து தீபம் வந்து ஏத்தி வச்சுக்கலாம். ஆனா 5 அகல் தீபம் ஏத்துறது அப்படின்றது மிக மிக சிறப்பு. இந்த பஞ்சமி திதின்றது கொஞ்சம் நமக்கு சிறப்பானது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆஷாட பஞ்சமி திதி. அதனால இந்த பூஜையை நம்ம கொஞ்சம் சிறப்பாவே வந்துட்டு பண்ணலாம். அதனால 5 அகல் விளக்குகள் தனியா வந்து வாங்கிட்டு அந்த 5 விளக்குகளையும் தனித்தனியா நீங்க வந்து ஏத்தி வச்சிடுங்க. இப்படி பூஜைக்கான ஏற்பாடுகள் அனைத்தையுமே வந்து பண்ணிட்டு பூஜை அறையில கிழக்கு நோக்கி அமர்ந்து இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 108 முறை வந்து உச்சாடனம் பண்ணணும். இந்த மந்திரத்தை ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி யாரு வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். பெண்கள் தீட்டு காலமா இருந்தா மட்டும் இந்த மந்திரத்தை வந்து தவிர்த்திடுங்க. அதே போல மந்திர உச்சாடனங்கள் பண்ணும்போது கீழே தரையில வந்து அமராம கீழே ஏதாவது விரிப்போ அல்லது தடுக்கோ, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாயெல்லாம் வந்துட்டு கிடைக்குது, அந்த பாய் போட்டு நம்ம வந்து உட்காந்துக்கலாம். அல்லது அடுத்ததான் அந்த 108 கவுண்டிங் வந்து நம்ம கரெக்டாக வந்து சொல்லணும் இல்லையா? அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொண்டக்கடலை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் 108 எடுத்து வைக்கிறதுக்கு. இல்லைன்னா கல்கண்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். துளசி மாலை, அதாவது நமக்கு ருத்ராட்சம் வந்து கிடைக்கும் 108 ருத்ரா, அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். துளசி மாலையும் வந்து கிடைக்குது, 108 வச்ச மணி துளசி மணி வச்ச மாலைகள் வந்து கிடைக்குது. அதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மந்திர உச்சாடனங்கள் வந்து பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த கவுண்டிங் வந்து கரெக்டாக சொல்றதுக்கு வந்து ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இந்த நாள் மிகவும் சிறப்பான நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து டைம் ஒதுக்கி உங்களுக்கு தேவையான அனைத்து வேண்டுதல்களையுமே இந்த நாளில் வாராகி தாயார்கிட்ட நீங்கள் வந்து வைக்கலாம். நிச்சயம் உங்க வேண்டுதல் வந்து அடுத்த ஆஷாட பஞ்சமி திதிக்குள்ள நிறைவேறி இருக்கும். அடுத்ததா நாம சொல்ல வேண்டிய வாராகி தாயாருடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். வாராகி அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமஸ்காரம் சொன்னோம்னா ரொம்பவே வந்து பிடிக்குங்க. அதனாலதான் இந்த மந்திரம். நமஸ்கார பிரியை நவ்யே நாதே நவரஜாத்மிகே ஸ்ரீவாராகியே நமோ நமக ஓம். நமஸ்கார பிரியை நவ்யே நாதே நவரஜாத்மிகே ஸ்ரீவாராகியே நமோ நமக ஓம். நமஸ்கார பிரியை நவ்யே நாதே நவரஜாத்மிகே ஸ்ரீவாராகியே நமோ நமக ஓம். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து உச்சாடனம் பண்ணுங்க. இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயாருடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், வாராகி அம்மனுடைய துதி, வாராகி மாலையில் இருக்கக்கூடிய பாடல்கள் இப்படின்னு உங்களுக்கு எத்தனை மந்திரங்கள் தெரிந்தாலும், வாராகி அன்னையுடைய எத்தனை மந்திரங்கள் தெரிந்தாலும் இந்த நாளில் நீங்க வந்து உச்சாடனம் வந்து பண்ணலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் அந்த மந்திரங்கள்லாம் வந்து கொடுத்துட்டேன். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து நான் வந்து காயத்ரி மந்திரம் இங்க வந்து நான் வந்து சொல்லலை. புதிதா ஒவ்வொரு நாளும் புதிதா ஒரு மந்திரம் வந்து சொல்லணும் அப்படின்ட்டு தான் நம்ம ஒவ்வொரு நாளுமே வேற வேற மந்திரங்கள் தான் வந்து சொல்லிட்டே இருக்கோம். அடுத்து வரக்கூடிய பதிவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாராகி தாயாருடைய குறிப்பிட்ட சில மந்திரங்கள் அனைத்தையுமே வந்து தொகுத்து ஒரே பதிவா வந்துட்டு தர்றேன். அந்த பதிவு உங்களுக்கு மிகவும் வந்து உதவிகரமா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு நினைக்கிறேன். இது போல இங்க சொன்ன இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை வந்து சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுமோ, இது வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்றதுனால வளரக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க வந்து கேளுங்க. இதை வந்து கவனத்துல வந்து வச்சுக்கிறீங்க. அதாவது உங்களுடைய வருமானம் வந்து பெருகணும், நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும், கார் வாங்கணும், குழந்தை வரம் வேண்டும், நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது வருமானம் பெருகணும், வளரக்கூடிய விஷயங்களை மட்டும் இந்த நாள்ல நீங்க வந்து கேளுங்க. அப்படின்னா கடன் தீரணும், அதன் மாதிரி நோய் தீரணும் அப்படின்னு வேண்டக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்பீங்க. அதற்காகவும் நாம வந்து வேண்டலாம். ஆனா எப்படி வேண்டணும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு வருமானம் பல மடங்கு பெருகணும். உங்களுடைய வருமானம் பல மடங்கு வந்துட்டாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை வந்து குறைத்து அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க வந்து தப்பிச்சுக்கலாம். அதே போல ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. அப்படி வேண்டுனீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இருக்கிற நோய் பிரச்சனைக்கும் விடுதலை வந்து கிடைச்சிடும். அதாவது எந்த ஒரு வளர்பிறை திதியிலையுமே நம்மளுடைய பிரச்சனைக்காகவும் கஷ்டத்துக்காகவும் நாம வழிபாடு செய்யாம நம்மளுடைய வேண்டுதல் என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்காக நாம வழிபாடு செய்யறப்போ அது கூடிய சீக்கிரத்தில் வந்து நிறைவேறும். இப்படி ஒரு வழிபாட்டு முறையை தான் நம்ம முன்னோர்களுமே வந்து கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி வாராகி தாயார்கிட்ட உங்க வேண்டுதலை எல்லாம் வைத்து உங்க பூஜையை வந்து முடித்து தீபதூப ஆராதனை வந்து காமித்து உங்க பூஜை வந்து முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா பக்கத்துல வாராகி தாயாருடைய கோவில் வந்து இருந்ததுன்னா கோவிலுக்கும் போய் நீங்க வழிபாடு வந்து செய்யுங்க. கோவில் இல்லாதவர்கள் வீட்டிலேயே உங்க பூஜையை வந்து நிறைவு பண்ணிட்டு செய்த பிரசாதத்தை வந்து உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் கொடுத்து நீங்களும் வந்து சாப்பிட்டு உங்க விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். வரக்கூடிய இந்த Ashada Panchami வழிபாட்டு முறையை நல்ல முறையில செய்து வாராகி தாயாருடைய மனம் குளிரும்படி பூஜை செய்து வாராகி தாயாரிடமிருந்து அனைத்து அருளையும் வளத்தையும் பெற்று நீங்களும் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.